அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு முழு குரு சந்திர யோகம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முழு குரு சந்திர யோகத்தை அடைய போகிற ராசி லக்னம் யார் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த ராசி எந்த லக்னம்னு. ஆமாம், கடக ராசி கடக லக்னம். கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும், சரிங்களா, அனைவருக்குமே இந்த முழு குரு சந்திர யோகம் அடைய போகிற டைம் வந்துருக்கு. சரிங்களா? எப்போ என்ன அப்படின்றது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி குருச்சந்திர யோகம்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் முழு குருச்சந்திர யோகம்னா என்ன அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சாதான் வந்து கடகம் அந்த வீடு எந்த மாதிரி பலன்கள் அடைய போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மற்ற ராசிகளுக்கு எப்பொழுது வரும், வருமா, கடகத்துக்கு மட்டும் வருமா அப்படின்றது நம்ம எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போட போகிறோம். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த சீக்கிரட்டான விஷயத்தை மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து படாத பாடுபட்ட இந்த கடகராசிகளுக்கு, ராசியினருக்கு, லக்னத்து கடக லக்னத்துக்காரர்களுக்கும் வரப்போகிற நேரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமோகமான நேரமாகவே இருக்குது. ஏற்கனவே நான் சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் இந்த முழு குரு சந்திர யோகம். சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஸ்பெசிஃபிக்காக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, கன்சல்டேஷன் வேணும்னா அந்த டிஸ்பிளேல இருக்க கீழே கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு குருச்சந்திர யோகம்னா என்னன்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே தெரியும், ஒன்பது கிரகங்களையே முழு சுபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அவர் யாருக்குமே கெடுதல் செய்யவே மாட்டார், நல்ல பலனையே கொடுப்பார். தீமை செய்யாத ஒரே கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் தான். சரிங்களா? அவர் வந்து வீக்கான பொசிஷனில் இருந்தால் என்ன பண்ணுவார்னா, மிஞ்சி போனால் என்ன பண்ணுவார்னா நல்லது செய்யாமல் விட்டுருவார், அவ்வளோதான். அவரால் மேக்சிமம் அவ்வளோதான் பண்ண முடியும். சரிங்களா? ஆனால் கெடுதல் செய்யாத ஒரே கிரகம் பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் தான். அடுத்தது சந்திர பகவான். சந்திர பகவான் எப்படின்னா, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் சுபர், முழு சுபர். தேய்பிறை சந்திரன் பாதி சுபர்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு பகவான் சந்திரனை பார்க்கும் பொழுதெல்லாம் குரு சந்திர யோகம் ஏற்படும். அதாவது குருவுடன் சந்திரன் சேர்ந்து இருந்தாலோ குரு சந்திரனை பார்த்தாலோ குரு சந்திர யோகம் ஏற்படும். சரிங்களா? இது பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இருக்கும் இடம் எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே செக் பண்ணி பாருங்க. குருவோட சந்திரன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது குரு பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலோ இந்த குரு சந்திர யோகம் ஏற்படும். ஏன்னா குருவோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பதியும். அப்படி பதியும் பொழுது குரு சந்திரன் பகவான் மீது படும் பொழுது குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். இது என்ன அப்படின்னா பலன்னா, சந்திரன் உங்களுக்கு தெரியும், இந்த பூமியை ஆள்பவர் சந்திரன். சந்திரன் மனது பட்டால், அதாவது சந்திரனுடைய அருள் கிடைத்தால் அவர்கள் எல்லாமே வந்து பிரகாசமாக அவங்க வாழ்க்கை இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரனுக்கு குருவோட பார்வை படுறப்ப ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து முழு சுபராயிடுவார். அந்த ஒளி வந்து அந்த பர்டிகுலர் நபர் மேலே படும் பொழுது அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் பிரகாசம் வீசும். புகழ், செல்வாக்கு, பணம், வசதி, பலம், அவர்களுக்கு வந்து எதிரிகளே கிடையாது. எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்க மாட்டார் வாழ்க்கையில். அதாவது ஒரு பிரச்சனை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாப்ல இருக்காங்க, அந்த ஜாப் அவங்கள வந்து விட்டு போகுதுன்னா, ஏதோ ஒரு ப்ராப்ளத்தால் அந்த வேலையை விட்டு போகிறாங்கன்னா தானாக தேடி வந்து வேலை கிடைக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க கஷ்டப்பட்டு போக வேண்டியது இருக்கும். ஆனால் எந்த வித ட்ரையும் பண்ணாமல் தானாக வந்து சேரும். பதவி இவர்களுக்கு தானாக வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம், குழந்தை அனைத்துமே இவங்க எதிர்பார்க்கவே இவங்க எதிர்பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இவங்க நினைச்சாலே போதும், தன்னால் தேடி வரும். அந்த மாதிரி யோகம் இருக்கிறது தான் இந்த குரு சந்திர யோகம். சரிங்களா? இதுக்கு வந்து சில பேர் வந்து குருச்சந்திர யோகத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த குருச்சந்திர யோகம் வேலை செய்யாமல் இருக்கும். அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்போம், நான் அதை வந்து சொல்கிறேன். பட் ஜென்ரலாக இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருச்சந்திர யோகம் அமோகமாக வேலை செய்யும். இந்த முழு க குருச்சந்திர யோகம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு குரு பகவான் கடகத்தில் உச்சமடைவார். அது எல்லாருமே தெரியும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து குரு பகவான் கடகத்தில் உச்சமடைவார். இந்த கடக ராசியினருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரன் குரு பகவான் உச்சமடைந்த குரு பகவானோட இணையும் பொழுதெல்லாம் இந்த முழு குருச்சந்திர யோகம் கிடைக்கும். அது ஏன் பர்டிகுலராக அங்கே மட்டும் சொல்கிறேன், ஆட்சி பலம் பெற்றவர்களுக்குள்ள ஏன் சொல்லலை, இதுக்கு மட்டும் ஏன் மெயினாக சொல்கிறேன்னா, கடகம் என்றது சந்திரனோட வீடு. அங்கே குரு உச்சம் அடையும் பொழுது சந்திர பகவான் உங்களுக்கு தெரியும், மாத ஒரு நாட்களுக்கு ஒரு வாட்டி, இரண்டு நாட்களுக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியை கடந்து போயிட்டு இருப்பார். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு சுற்றி வருவார். அப்படின்ற இப்போ இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு வாட்டி சுற்றி வரும்போது நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானை வந்து அவரோட குரு பகவானோட பார்வை வந்து சந்திர பகவான் மீது விழும். மற்ற குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கும் கஜகேசரி யோகம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இந்த சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய சந்திர பகவான் மீது குரு பகவானுடைய பார்வை நிறைய டைம் வந்து படும். சரிங்களா? கடகத்தில் குரு உச்சமடைந்து அமரும் பொழுது சந்திர பகவான் சுற்றி வரும் பொழுது கடகத்தில் அமரும் பொழுதும், விருச்சகத்தில் அமரும் பொழுதும், மகரத்தில் அமரும் பொழுதும், அதே போல மீனத்தில் அமரும் பொழுதும் இந்த ஓராண்டு, அதாவது வரப்போகிற குரு பெயர்ச்சி ஜூன் இரண்டாம் தேதி அன்று குரு உச்சமடைந்து கடகத்தில் அமரும் பொழுது எப்பெல்லாம் வந்து சந்திர பகவான் கடக வீட்டிலேயோ விருச்சக வீட்டிலேயோ மகர வீட்டிலேயோ மீன வீட்டிலேயோ இருக்கிறாரோ அந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த முழு guru chandra yoga கிடைக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம், அவங்க நினச்ச காரியம் அனைத்துமே வெற்றியாக முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட எத்தனை நாள் கிடைக்கும், ஒரு மாதத்தில் எத்தனை நாள் இவங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட நாலு வீடு, கடகம், விருச்சகம், மகரம், மீனம், ஒரு வீட்டில் ரெண்டரை நாள் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கணக்கு, ஏன்னா வந்து நீங்கள் ரெண்டே கால் நாள் ஆக்சுவலாக வரும். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டரைன்னு ஒரு ரஃபாக வச்சுக்கோங்களேன், பத்து நாள், கிட்டத்தட்ட பத்து நாள் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு நல்ல செயல், நல்ல உங்களுக்கு விஷயம் கிடைக்கணும்னா இந்த கிரகங்களோட அருள் ஒரு செகண்ட் பட்டாலே போதும். அப்படின்றப்ப இந்த கு முழு குருச்சந்திர யோகம் பத்து நாள் கடகத்திற்கு அருள் கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட இந்த முழு குருச்சந்திர யோகத்தை அடைய போகிறதுனால இந்த கடகராசிக்காரங்க இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாக போகுது. இவங்க எதிர்பார்க்காத விஷயம், எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே, எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப குரு பெயர்ச்சி கடகர கடக சாரி குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பலன்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சாரி எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருப்பேன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. வரப்போகிற குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியுமே கடகத்திற்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது. போக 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 நாட்கள் ஏறும் மாற மாற மாற, அதாவது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மார்ச்சுக்கு மார்ச்சில் சனி பெயர்ச்சி நடக்க போகுது, ஜூனில் குரு பெயர்ச்சி நடக்க போகுது, டிசம்பரில் ராகு கேது பெயர்ச்சி ஆக போகுது. டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் வர்ற டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வர கடக ராசிக்காரங்க மட்டும்தான் டாப்பில் இருப்பாங்க பன்னிரெண்டு ராசியில். இன்னைக்கு அடித்து சொல்கிறேன், பன்னிரெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடக்க போகுது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஆனால் அதை விட இது ஸ்பெஷல் என்னன்னா, அஷ்டம சனி முடிந்து நடக்க போக போகிற முழு கரச்ச குரு சந்திர யோகம் இந்த ஓராண்டு. அப்போது சனி பகவான் உங்களுக்கு தெரியும், அஷ்டம சனி முடிச்சுட்டு போகிறப்ப நல்லது பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த guru chandra yoga முழு guru chandra yoga கிடைக்க போகுது. அப்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றது பாருங்கள். கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு இந்த உலகத்திற்கு அத்தனை கோடி கடகராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு அதிசயம் இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு நடக்கும். இந்த ஜென்மத்தில் நடைபெற வேண்டிய அதிசயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். யாராவது ஒரு கடகராசிக்காரங்களுக்கு நடக்கலனாலும் நீங்கள் கமெண்ட்ல தயவு செஞ்சு நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த முழு குரு சந்திர யோகம் மற்றவங்களுக்கெல்லாம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க மாதிரி நடக்காது. யாருக்குன்னா அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா செகண்டரி லெவலில் யாருக்கு இருக்கும்போதுனா இந்த தனுசு ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஆட்சி பலம் தான், பட் இருந்தாலும் வந்து ஓரளவு இருக்கும். ஏன்னா கடகத்துக்கு தான் சந்திரன் வந்து வீட்டுக்கு அதிபதி. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கடகத்துக்கு கிடைக்கிற பலன் மாதிரி அதிசயம் மாதிரிலாம் கிடைக்காது. பட் செகண்டரி லெவல்லன்னு பார்க்குறப்ப தனுசு மீனம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆட்சி பலம் குருன்றதுனால. அவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபம் கடக வீட்டில் சந்திரன் அமரும் பொழுது கிடைக்கும். ஓகேங்களா? அதுவும் அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, மீன வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் கடகத்தில் அமர்றப்ப நல்லது பண்ணுவார். ஏன்னா வந்து மீன வீட்டில் குரு இருக்கிறப்ப கடகத்தில் வந்து சந்திரன் இருக்கிறப்ப ஆட்சி பலம், இது ஆட்சி பலம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த அதிசயம் நடக்கும். ஸோ கம்மியாக தான் நடக்கும். தனுசுக்கு அது கூட அந்த லக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ கடகராசிக்காரங்க அடைய போகிற முழு குருச்சந்திர யோகம் மாதிரி மற்ற பதினோரு ராசி லக்னக்காரங்க அடைய முடியாது. அதனால் தான் நான் சொல்கிறேன், கடகத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதிசயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். கடகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து டாப் பொசிஷன் போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.